Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே வந்து Gmail வந்து யூஸ் பண்ணுவீங்க. இந்த Gmail use பண்ணாத ஆட்களை இல்லைன்னு தான் சொல்லலாம். எல்லாருக்கும் பேரில் வந்து கண்டிப்பாக Gmail ID வந்து வச்சிருப்பீங்க. ஸோ இந்த Gmail ஐடியோட பாஸ்வேர்டு வந்து நம்ம ஞாபகம் வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ அதுக்கான ஒரு சொல்யூஷனாக வந்து Gmail வந்து இப்போ ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Gmail ஐடிக்கு வந்து பாஸ்வேர்டு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ என்னோட Gmailல பாருங்கள். இப்போ நான் நெக்ஸ்ட் இப்போ Gmail ID கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். கொடுத்த உடனே இப்போ லோட் ஆகுது. லோட் ஆகிட்டு அடுத்த பேஜில் வந்து நம்மளோட பாஸ்வேர்டு வந்து கேட்கும். Gmail ஐடியோட பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ நான் இப்போ சொல்லக்கூடிய செட்டிங்ஸ் உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா, உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து Gmailக்குன்னு தனியாக அந்த பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்து ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் போட்டு வச்சிருக்கக்கூடிய பேட்டர்ன் லாக்காக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஃபிங்கர் பிரிண்ட், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது செக்யூரிட்டி கோடு, நீங்கள் என்ன ஃபோனுக்கு என்ன லாக் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த லாக் வந்து நீங்கள் வந்து ஆன் பண்ணி விட்டீங்கன்னா பாஸ்கி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துடும். ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஃபிங்கர் பிரிண்ட் நீங்கள் கொடுத்தாச்சுனாலே உங்களோட இந்த Gmail வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதை எப்படி எனபிள் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இந்த செட்டிங்ஸில் வந்து லாஸ்ட் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா இதில் கூகுள் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இதில் வந்து உங்களோட Gmail ID தான் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட Gmail ID வச்சிருந்தீங்கன்னா எந்த Gmail ஐடியில் இந்த ஃபீச்சர் வந்து நீங்கள் எனபிள் பண்ணணுமோ அதை வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த ஆரோ பட்டனை கிளிக் பண்ணி உங்களோட Gmail ID select பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கு அப்புறமா மேனேஜ் your Google account அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து இப்படி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மேலே செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செக்யூரிட்டி ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், கீழே நம்ம வந்துடலாம். இதில் வந்து புதுசாக இந்த பாஸ்கி அண்ட் செக்யூரிட்டி கீ அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் வந்து எனபிள் ஆயிருக்கும். ஸோ இந்த ஃபியூச்சர் வந்து எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து மேக்ஸிமம் நிறைய பேரோட Gmail ID வந்து ஹேக் பண்ணப்பட்டுச்சு. ஸோ Gmail ஐடினா நிறைய பேரோட யூடியூப் சேனல்ஸ் வந்து ஹேக் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய செக்யூரிட்டி இஷ்யூஸ் இருந்ததுனால அதை ஒரு ஸ்டெப் மேலே வந்து செக்யூரிட்டியாக பாதுகாப்பாக நம்ம வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூகுளில் இந்த ஃபியூச்சர் வந்து எனபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்ம வச்சிருக்கக்கூடிய பாஸ்வேர்டு இருந்தால் நம்ம ஈஸியாக வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கிட முடியும். இப்போ இந்த பாஸ்கி அண்ட் செக்யூரிட்டி கீஸ் அப்படிங்கிற இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் வந்து நம்ம இப்போ கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து அந்த மெயில் ஐடி கன்ஃபர்மேஷனுக்கு அது காமிக்கும். அது மெயில் ஐடி உங்களோட மெயில் ஐடி தானே அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நான் இப்போ கொடுக்குறேன். இந்த கண்டினியூ கொடுத்தது உடனே லோட் ஆகுது பாருங்கள். இப்போ பாருங்கள், என்னோட மொபைல் ஃபோனில் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட் நான் இப்போ கொடுத்த உடனே இது வந்து எனபிள் ஆகிடும். ஸோ நான் இப்போ ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுக்குறேன். இப்போ நான் ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுத்துட்டேன். இப்போ லோட் ஆகுது. இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் யூசிங் your passkeys அப்படின்னு வந்துருச்சு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களோட ஃபோனோட நேம் வந்துடும். ஸோ நேம் வந்துச்சுன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய பாஸ்வேர்டோட இது லிங்க் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய யூஸ் பாஸ்கீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்படி இது வந்து டன் கொடுத்துடலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து இந்த பாஸ்கி வந்து எனபிள் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாஸ்வேர்டு போடாமலே நம்மளோட ஃபோன் பாஸ்வேர்டில் நம்மளோட Gmail வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதை ஃபுல்லாக நான் க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ என்னோட Gmail நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஜஸ்ட் இதை வந்து நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், என்னோட மொபைல் ஃபோனில் வந்து இப்போ இந்த பாஸ்வேர்டு கேட்குறதுக்கு கீழே வந்து ட்ரை அனதர் வே அப்படிங்கிற ஒரு புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். ஸோ இதை நான் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே இப்போ வந்து அடுத்த பேஜ் வரும். இதில் வந்து என்டர் your password, அடுத்து யூஸ் your passkey அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்திருக்கும், புதுசாக வந்திருக்கும். ஸோ இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, முதல்ல இருக்கக்கூடிய என்டர் your பாஸ்வேர்டுன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ஜிமெயில் ஐடிக்கு கொடுத்து வச்சிருக்கக்கூடிய பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி இந்த யூஸ் your passkey அப்படிங்கிறது கொடுத்தீங்கன்னா, இப்போ நான் கொடுக்குறேன் யூஸ் your passkey. இப்போ நான் கொடுத்த உடனே என்ன இப்போ வருதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இதில் வந்து ஜஸ்ட் கண்டினியூன்னு கொடுத்தா போதும். இப்போ என்னோட மொபைல் ஃபோன் பாஸ்வேர்டு வந்து கேட்குது. ஸோ நான் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருக்கேன். ஸோ என்னோட ஃபிங்கர் பிரிண்ட் கேட்குது. இப்போ என்னோட ஃபிங்கர் பிரிண்ட்டை நான் ஜஸ்ட் வந்து கொடுத்த உடனே இப்போ பாருங்கள், நம்மளோட ஜிமெயில் ஐடி வந்து நார்மலாக வந்து ஓப்பன் ஆகிடும். இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் இந்த ஆப்ஷனை மட்டும் நீங்கள் எனபிள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் இருந்து நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டை கொடுக்காம இந்த மாதிரி அனதர் வே அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா பாஸ்கி அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய பாஸ்வேர்டு, அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் இந்த மாதிரி நீங்கள் என்ன போட்டு வச்சிருக்கீங்களோ அதை கேட்கும். ஜஸ்ட் நீங்கள் அதை கொடுத்த உடனே உங்களோட ஜிமெயில் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த ஃபீச்சர் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் கண்டிப்பாக வந்திருக்கும். உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து எனபிள் பண்ணிக்கோங்க. இந்த ஃபீச்சர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் வீடியோக்களை சந்திப்போம். அதற்கு உங்களை விடைபெறுவது உங்கள் அஜின். Thanks for வாட்சிங். பாய்.